பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினச்ச ஈஸ்வரி தன்னுடைய பேரன்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு உடனே செழியனும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு. அப்பாவும் அம்மாவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா எங்களுக்கும் நல்லா தான் இருக்கும் பாட்டி. அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சப்ப நாங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மறுபடியும் நீங்கள் ஒன்று சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன்னு இங்கே செழியன் சொல்ல, இதை எதிர்பார்க்காத எழில், இது அம்மாவோட வாழ்க்கை, அம்மா என்ன சொன்னாலும் அதுக்கு நான் ஒத்து போகிறேன், கண்டிப்பாக அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் எப்பயுமே அம்மா பக்கம்தான் இருப்பேன் அப்படின்னு எழில் சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, எனக்கு இதுவே போதும், அது மட்டும் இல்லாமல் எழில் நாளைக்கு அமிர்தாவை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு வந்துரு, செழியா நீயும் ஜெனியை கூட்டிட்டு வா, வீட்டில் உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாக்கியா கிட்ட இதை பற்றி பேசுவோம், பாக்கியாவுக்கு புரிய வைப்போம், கண்டிப்பாக கோபியை பாக்கியா கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பான் தான் எனக்கு தோணுது, அப்படி மட்டும் நடந்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா, இனி கோபியோட வாழ்க்கையில பிரச்சனை வராது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு ரொம்ப நிம்மதியா ஈஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. நாளைக்கு எப்போ வரும்னு தெரியலையே, இங்கே என் பேரன்க எல்லாரும் வந்துருவாங்க, இந்த விஷயத்தை எப்படியாவது பாக்கியா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க, இங்கே சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தனியாக உட்காந்துட்டு இருக்க கோபி கிட்ட போய் ஈஸ்வரி பேசுகிறாங்க. கோபி நீ கவலைப்படாதப்பா, நான் வந்து இங்கே பாக்கியா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், அதுக்காக தான் நாளைக்கு பாக்கியாவுக்கே தெரியாம எழில், அமிர்தா, ஜெனி, செழியன்னு எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன், சீக்கிரமாவே உனக்கு பாக்கியா கூட கல்யாணம் செஞ்சு வைக்கணும், தாலியெல்லாம் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் ரொம்ப அவசரப்படுற மாதிரி இருக்கு, இதெல்லாம் நடக்காதுன்னு தாம்மா எனக்கு தோணுது, பாக்கியாக்கு இன்னும் என் மேலே இருக்கிற கோவம் குறையவே இல்லைம்மா, அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் நான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா, இப்போ நான் தனியாக இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு பாக்கியா என்னை தப்பாக பேசுவாமா, இதெல்லாம் வேணுமா, அதனால் பேசாமல் பாக்கியா நினைக்கிற மாதிரி நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேனேமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், என்ன கோபி இப்படி சொல்கிற, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் இங்கே நீ வயசான காலத்தில் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காகவும் தான் இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடையே நான் செய்கிறேன், நீ அதை புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்கிற, இனி இப்படி நீ பேசவே கூடாது, இன்னும் நான் எத்தனை நாள் இருப்பேன்னு வேற தெரியல, அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், ஒன்று சேர்ந்து வாழ்றத நான் பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவேன், நீ பொறுமையா இரு கோபி, நான் முடிவெடுத்தது எடுத்தது தான், உன்னையும் பாக்கியாவையும் கண்டிப்பாக நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ முதல்ல போய் ரெஸ்ட் எடு, நாளைக்கு இதை பற்றி நான் பாக்கியா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. இங்கே காலையில் எழிலா இருக்கட்டும் செழியன்னு எல்லாருமே குடும்பமாக வந்து நிற்கிறாங்க. ஜெனி, அமிர்தானி எல்லாரும் வந்திருக்கிறத பார்த்துட்டு இங்கே இனியா, பாக்கியா, செல்வின்னு யாருக்கும் ஒன்றுமே புரியாமல் நிற்கும்போது இங்கே செல்வி கேட்குறாங்க, என்னக்கா உன் பசங்க எல்லாரும் வந்திருக்காங்க, நீ தான் வர சொன்னியான்னு கேட்க, இல்லையே செல்வி, எதுக்காக இவங்க எல்லாரும் வந்திருக்காங்கன்னு தெரியல, இருந்தாலும் நீ காஃபி போட்டு கொண்டு வான்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கே உடனே, என்ன எழில், செழியா நீங்கள் வரதை என்கிட்ட சொல்லவே இல்லையே, முதல்ல வாங்க உட்காருங்க, ஆமாம் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே எழில் சொல்கிறாரு, இல்லைம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம், பாட்டி தாமா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, என்னது பாட்டி வர சொன்னாங்களா? எனக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாது, என்கிட்ட தான் பேச போறீங்களான்னு கேட்க, ஆமாம்மா நாங்கள் பேசுகிறதா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது செழியன் சொல்கிறாரு, அம்மா நீ நல்லா இருக்கல்ல, இப்போ நீ சந்தோஷமா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆமாம் ஜெனி அமிர்தானி எல்லாரும் வந்திருக்காங்களே, முதல்ல காஃபியெல்லாம் குடிங்க அப்படின்னு சொல்லும்போது ஜெனியும் அமிர்தாவும் அமைதியாக இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி பேசினா பாக்கியா என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே அப்படின்னு எல்லாருமே பதட்டமாக இருக்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, செழியா நான் சொன்னதை பற்றி உன் அம்மா கிட்ட சொல்லு, கண்டிப்பாக பாக்கியா புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்னத்தை தெளிவாக சொல்லுங்க அத்தை, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க இங்கே செழியன் ஆரம்பிக்கிறாரு. அம்மா நீங்கள் இப்போ தனியாக இருக்கிறீங்க, இப்படி நீங்கள் எத்தனை நாள் தான் தனியாக இருக்க முடியும்? நாங்களும் எங்கள் வேலை விஷயமா இங்கே நான் ஜெனி வீட்டில் இருக்கேன், இங்கே எழில் அவனுக்கு கொடுத்த அந்த புது வீட்டுக்கு போயிடுவான், நீங்கள் மட்டும் தனியாக இருந்து கஷ்டப்படக்கூடாது இல்லைம்மா, அதனால தான் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம்மா. இன்னும் இனியா எத்தனை நாள் இங்கே இருப்பா? இன்னும் படிப்பை முடிஞ்சதுக்கு அப்புறமா வேலையாக வெளியில் போகலாம், இல்லை கல்யாணம் முடிச்சு வேறு வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் நீங்கள் தனியாக இருக்கக்கூடாது இல்லைம்மா, அதுக்காக தான் நீங்கள் பேசாமல் அப்பாவை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கலாம்ல, அப்பாவை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்லம்மா, நீங்களும் தனியாக இருக்க மாட்டீங்க, அப்பாவும் தனியாக இருக்க மாட்டாங்க, பாட்டி சொல்லிதாம்மா இதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு செழியன். இங்கே ரொம்ப கோவமான பாக்கியா, என்ன செழியா இது, நீ என்கிட்ட இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பாட்டி சொன்னா நீ என்ன வேணாலும் கேட்பியா என்ன? அத்தை எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இப்போவே இது இந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லைன்னா அத்தை சும்மா இருக்க மாட்டாங்க. இதை பற்றி தான் பேச எல்லாரும் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா நான் பாட்டுக்கு ஹோட்டலுக்கு கிளம்பி போயிருப்பேன், உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்திருக்க மாட்டேன். ஆனாலும் அத்தைக்கு நான் சரியான பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினச்சி பாக்கியாவும், அத்தை இதை பற்றி நீங்கள் நேராகவே பேசியிருக்கலாமே, இதை எதுக்கு இவங்க கிட்ட சொல்லி இங்கே வர வச்சு இதை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்க, இல்லை பாக்கியா பல முறை உங்ககிட்ட இதை பற்றி பேசிட்டேன், ஆனால் கோபியை நீ கண்டுக்கவே மாட்டிக்கிற, கோபியும் தனியாக இருக்கான், உனக்கும் வயசாயிட்டே இருக்குது, உனக்கு ஒரு துணை வேண்டாமா? பேசாம கோபியை கல்யாணம் பண்ணிக்கோ, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம். இனி உங்க ரெண்டு பேர் வாழ்க்கைக்கிடையில அந்த ராதிகா வரவே மாட்டா. அது மட்டும் இல்லாமல் உன் அருமையை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் ராதிகா கோபியை கல்யாணம் பண்ணி சரியான பாடம் புகட்டிட்டு டிவோர்ஸ் கொடுத்துட்டும் போயிட்டா. இனி நீங்கள் சந்தோஷமாக ஆரம்பிக்க போகிற இந்த வாழ்க்கையில் அந்த ராதிகா கண்டிப்பாக திரும்பி வரமாட்டா. நீங்கள் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ வேண்டியதானே. நீ ஏற்கனவே கோபி கட்டின தாலியை உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அந்த தாலியை வச்சு பணமாக்கிட்ட. அதனால் இந்த கல்யாண ஏற்பாடில் உனக்கு புது தாலியெல்லாம் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் பாக்கியா. நீ இந்த கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதம் சொன்னால் அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, அத்தை போதும் அத்தை, உங்கள் பையன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாரா? அது எப்படி த, மறுபடியும் கோபியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ல உங்களுக்கு அசிங்கமா இல்லை? என்ன கோபி இதெல்லாம்? உங்க அம்மா கிட்ட சொல்லி நீங்க தான் அப்ப பேச வச்சிங்களா என்ன? இப்படிலாம் கேட்கறதுக்கு நீங்க தலை குனிஞ்சு நிக்கணும் கோபி. ஆனா மறுபடியும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களா? உங்க அம்மா தான் வயசான காலத்துல தேவையில்லாம யோசிக்கிறாங்கன்னா அதெல்லாம் தப்புன்னு எடுத்து சொல்லாம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கிறீங்களே கோபி, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? இந்த வயசுல எத்தனை கல்யாணம் தான் பண்ணுவீங்க நீங்க? அது மட்டும் இல்லாம நீங்க செஞ்ச தப்புக்கு தான் இப்ப தனியா இருக்கீங்க. அதை நீங்க அனுபவிக்காம மறுபடியும் என்ன கல்யாணம் செஞ்சுக்கணுமா? ஏன் கோபி, என்ன முதல்ல கல்யாணம் செஞ்சப்ப இந்த பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாது, வெறும் சமைக்க தான் தெரியும், இவளுக்கு கொஞ்சம் கூட புத்திசாலித்தனம் இல்லைன்னு திட்டிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ என்ன அந்த பாக்கியாவெல்லாம் மறந்துட்டு இப்போ ஹோட்டலுக்கு ரெண்டு ஹோட்டலுக்கு ஓனராக இருக்கிற பாக்கியாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னை அவமானப்படுத்திட்டு ஏமாத்தி டிவோர்ஸ் கொடுத்துட்டு என் முன்னாடியே ராதிகாவுக்கு தாலி கட்டினீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருந்தேன்னா மறுபடியும் உங்களை திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்ற உறுதியோடு தான் நான் அப்படிலாம் இருந்தேன். ஆனால் நீங்கள் திரும்பி இந்த வீட்டுக்கே வந்ததே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இதில் நீங்கள் தனியாக இருக்கிறதுக்காக நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுமா? நீங்கள் எப்படி போனால் எனக்கு என்ன கோபி, தனியாக இருங்க, இல்லை புதுசாக வீடு எடுத்து தங்கி இருங்க, நான் அதை பற்றிலாம் யோசிக்க போகிறதில்ல. ஆனால் உங்கள் அம்மா எடுத்த முடிவுக்கு நான் என்னைக்கும் சரின்னு சொல்லவே மாட்டேன். முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க. உங்களுக்கு என்னைக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சோ இனி என் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. அத்தை, நான் உங்கள் பையனை மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லலை, நீங்களும் தான் வீட்டை விட்டு வெளியில் போங்க. என்னைக்கு கோபியை பிரிஞ்சனோ அன்னையிலேருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் பசங்களுக்காக மட்டுமே உழைச்சிட்டு இருக்கேன். அவர் இல்லாததுனால தான் என் புத்திசாலித்தனம் என்ன, என் திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ரெண்டு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். இதே கோபி கூட இருந்திருந்தா ஒன்றும் தெரியாத பாக்கியாவா, வெளியில கூட போகாத ஒரு பாக்கியாவா வீட்லேயே இருந்து சமையல் செஞ்சு கொடுத்து கொடுத்து நான் அவமானப்பட்டுட்டே தான் இருந்திருப்பேன். ஆனால் இப்போ எனக்கும் எல்லாம் தெரியும் அத்தை. இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தனியாக இருந்தாதான் எனக்கு நிம்மதின்றதை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கோபி கூட இருந்து நான் பட்ட அவமானம் எல்லாம் போதும். உங்கள் பையன் கோபிக்கு இன்னும் எந்தெந்த விஷயத்துல தான் சப்போர்ட் பண்ணுவீங்க? இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. கோபி, இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடைக்காது. அதுக்கு ம அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா இப்படி தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க யோசிப்பாங்க. எனக்கு அப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக உங்களை இல்லை கோபி, உங்களை விட ஒரு நல்ல ஆளாக பார்த்து எனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கல்யாணம் பண்ணிக்க தெரியும். ஆனால் என் பசங்களுக்காக மட்டும்தான் நான் வேலை உன் வேலையோட வீட்டையும் பார்த்துக்கிட்டு அமைதியாக பொறுப்பாக இருக்கிறேன். நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை, இஷ்டப்பட்ட நேரத்தில் இஷ்டப்பட்ட வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு எல்லாம் தெரியும் கோபி. ஆனால் உங்கள் கூட வாழணுன்ற ஆசை எனக்கு இல்லவே இல்லை. இப்படி உங்கள் அம்மா ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போதும், என் வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் தலையிட்டதும் போதும், என்னை அவமானப்படுத்தினதும் போதும். இப்போவே ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போங்க.
உங்கள் ரெண்டு பேரன்களும் சந்தோஷமாக தனியாக இருக்காங்க. அதே மாதிரி என்னையும் நிம்மதியாக சந்தோஷமாக தனியாக இருக்க விடுங்க. இனி கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அத்தை நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. உடனே எழில், சரியா சொன்னீங்கம்மா, உங்கள் மனசில் இருக்க எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக புரிய வச்சிட்டீங்க. இதேதாம்மா நானும் சொன்னேன். பாட்டிக்கிட்ட பாட்டி இந்த விஷயமா என்கிட்ட பேசும்போது அம்மா கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்படியே என் அம்மா ஆசைப்பட்டாலும் வேற ஒரு நல்ல ஆளாக பார்த்து என் அம்மாவுக்கு நான் முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்துவேனே தவிர்த்து கோபியை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க என் அம்மா சம்மதிக்கவே மாட்டாங்கன்னு சொன்னேன். நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. என்ன பாட்டி இப்போவாத புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு பாசம் எல்லாமே அப்பா மேலே மட்டும்தான் இருக்குது. என் அம்மாவோட மனசை புரிஞ்சுக்க மாட்டீங்கல்ல? அப்பாவால் அம்மாவுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, எவ்வளோ தலை குனிஞ்சு நின்றுருக்காங்க. அதை பற்றிலாம் யோசிக்காம அப்பாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அப்பா தனியாக இருக்கக்கூடாதுன்னு இப்போ போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் தப்புன்னு உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தெரியலையா? முதல்ல இவரை வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாதுமா, நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு எழில் சொல்கிறாரு. எழில் ரொம்ப கோவமா ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே பேச உடனே பாக்கியா சொல்கிறாங்க, ஆமா அத்தை, ராதிகாவையும் கோபியவும் பிரிச்சதே நீங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறதும் நீங்கள். ஆனால் எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையே. அப்புறம் எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எதுக்காக எனக்கு இந்த பிடிக்காத வாழ்க்கையில் நான் வந்து தலையிடணும்னு நினைக்கிறீங்க? கோபி, இந்த பிரச்சனையும் வேண்டாம், நீங்கள் யாரும் என் கூட இருக்க வேண்டாம். முதல்ல கிளம்புறீங்களா? அப்படி இல்லைன்னு வைங்களேன், உங்கள் பசங்க முன்னாடி உங்களை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டியதாக போயிரும். கோபி, இது என் வீடு. என் வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுக்கணும். உங்களால் எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எதுக்கு என் வீட்டில் இருக்கணும்? கிளம்புங்க கோபி முதல்லன்னு சொல்ல உடனே கோபியும், இல்லை பாக்கியா, நீ என்னை தப்பா நினைக்காத. அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே சம்மதம் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை நான் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு பிரச்சனை மட்டும்தான் தந்திருக்கேன். உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்தினேன். ஆனால் இப்போ நான் மனசு மாறிட்டேன். அதுக்காக தான் மறுபடியும் கல்யாணம் பண்ணி உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கலாமே நினச்சேன். நான் செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன் கூட என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். அம்மாவால் தான் நான் இந்த முடிவையே எடுத்தேன். ஆனால் நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட பாக்கியான்னு சொல்ல, போதும் கோபி, இதுக்கு மேலே நீங்கள் எனக்கு என்கிட்ட இதை பற்றி பேசவே பேசாதீங்க. கேட்கவே எனக்கு ஒரு பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் என் வாழ்க்கையை பார்க்கணும். எனக்குன்னு நிறைய சந்தோஷங்கள் இருக்குது. அதை நான் எல்லாத்தையும் பார்க்கணுன்னா இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. சொந்தக்காரங்க வந்து கேள்வி கேட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளையில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கேள்வி கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நான் எதுக்கு பதில் சொல்லணும்? நீங்கள் முதல்ல எனக்கு யார் கோபி? என்னை விட்டு பிரிஞ்சு போய் இன்னொரு கல்யாணம் பண்ண ஒருத்தர். நீங்களா இந்த வீட்டை விட்டு போகலைன்னா அப்புறம் நான் பிரச்சனை செஞ்சு உங்களை வெளியில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். போகும்போது தனியாக போகாதீங்க, உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் தனியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சதே உங்கள் அம்மா தானே. உங்கள் அம்மா கூடவே இருந்து நல்லா உங்களுக்கு ஆரோக்கியமான உணவை சமைச்சு போடட்டும், பக்கத்துல இருந்தே பார்த்துக்கிட்டும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இத்தனை நாள் உங்கள் அம்மாவை என் அம்மாவா நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் தான் குடும்பம் மேலே உள்ள அக்கறையே குடும்பத்து மேலே உள்ள அக்கறையே இல்லாமல் பிரிஞ்சு போனீங்க. நான் ஒன்றும் உங்கள் அம்மாவை அப்படியே விட்டுறலையே.
என் பசங்களோட அதிகமாக உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டேன். உங்கள் அப்பா இல்லாதப்ப நான் அவங்களுக்கு எப்பயுமே துணையாக இருந்தேன். அதை பற்றிலாம் யோசிக்காம என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம இப்படி ஒரு முடிவெடுக்க உங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ தைரியம் இருக்குன்னா நானும் சரியான ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும். அத்தை, உங்கள் பையனை தனியாக விடக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்கள் பக்கத்துலேயே இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. பக்கத்தில் எங்கேயாவது வீடு எடுத்து வாடகை வீட்டில் தங்குங்க. அப்போ தான் புரிய வரும். இங்கே ராதிகாவை தேவையில்லாமல் இங்கே கோபியை விட்டு பிரிச்சுட்டோமே, அவங்க கூடயாவது கோபி ஒன்றா இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பாங்களேன்னு நீங்கள் அப்போ தான் அத்தை புரிஞ்சுப்பீங்க. இப்படி திரும்ப திரும்ப கல்யாண விஷயத்தை பற்றி பேசாதீங்க. எனக்கு அதில் விருப்பமும் இல்லை, கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. கிளம்புறீங்களா ரெண்டு பேரும்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா இப்படி பேசுகிற? உன் வாழ்க்கை இனி நல்லா இருக்கணும், உன் பசங்களும் உன்னை பார்த்துக்க மாட்டாங்கன்னு நான் நல்ல ஒரு யோசனை சொன்னா நீ என்ன இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க? இந்த கோபம் ஆகாது பாக்கியா, நீ ரொம்ப திமிரா பேசுற அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்கிருந்த ஜெனியும், இல்லை பாட்டி, இங்க பாக்கியா ஆண்டி திமிரா பேசல, அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றாங்க, சரியா தான் பேசுறாங்க. நீங்க எடுத்த முடிவு தான் ரொம்ப தப்பான முடிவு. கோபி அங்கிளால பாக்கியா ஆண்டி எவ்வளவோ அவமானப்பட்டு நிறைய பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டாங்க. இனியும் கோபி அங்கிளையும் பாக்கியா ஆண்டியவும் ஒன்று சேர்க்கணும்னு எதுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவெடுக்கணும்? அதுவும் பாக்கியா ஆண்டிக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும். பாக்கியா ஆண்டி படிக்கல, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி ராதிகாவை கல்யாணம் பண்ணாரு. ராதிகா கூடயாவது கோபி அங்கிள் ஒழுங்காவா வாழ்ந்தாரு? அவங்கள பற்றி யோசிக்காம நீங்கள் சொன்னதையே கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்க போய் இப்போ ராதிகாவும் கோபி என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டான்னு டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ ராதிகா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் பாக்கியா ஆண்டிக்கு வாழ்க்கை தரேன்னு சொல்லி இப்படி வந்து நிற்கிறதெல்லாம் சரியா? யாருக்கும் யாரும் வாழ்க்கை கொடுக்க முடியாது. அதுவும் கோபி அங்கிளை பாக்கியா ஆண்டி ஏற்றுக்காம இருக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, அவங்க வாழ்க்கைக்கும் நல்லது. அவங்க எடுத்த முடிவு சரின்னு தான் எனக்கும் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை பற்றி யாரும் பேசி அவங்க மனசை வேதனைப்படுத்தாதீங்க அப்படின்னு ஜெனி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, உடனே ஈஸ்வரியும், என்ன ஜெனி எப்பயும் போல பாக்கியாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? உன் ஆன்ட்டி தான், ஆனால் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா நீ செழியனை கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கணும். நீங்கள் தனியாக உங்கள் வாழ்க்கை முக்கியம்னு போயிட்டீங்க. இந்த எழில் பெரிய வீடு கிடச்சிருக்கு, நாங்கள் அங்கே போக போகிறோன்னு சொன்னால் அப்போ பாக்கியாவோட நிலைமை என்னாகிறது? என் வீட்டுக்காரர் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த கஷ்டம் பாக்கியாவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்படி கோபி கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் எல்லாரும் என்னை தப்பாக நினச்சி என்னென்னவோ பேசுகிறீங்க அப்படின்னு ஈஸ்வரி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பதில் பேசாத கோபி அமைதியாக தன்னுடைய ரூமுக்கு போறாரு. அவமானப்பட்டு நிற்கிற கோபி தன்னுடைய துணியெல்லாம் எடுத்து ஒரு பையில வச்சுட்டு தன்னுடைய பையோட வெளியில வராரு. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன கோபி என்ன செய்ய போற அப்படின்னு கேட்க, நான் பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் போகிறேம்மா. எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறேன். தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு பாக்கியா மூலமாக நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் செஞ்ச தப்புக்காக தான் நான் இப்போ தனியாக நிற்கிறேம்மா. பாக்கியா கூட நான் சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா பாக்கியா என்னை இப்படி விட்டுருக்க மாட்டா. பாக்கியாவோட அருமை பெருமை என்னன்னே தெரியாமல் இருந்துட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு தான் எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேம்மா. என்னை மன்னிச்சிருங்க. இனியும் உங்கள் பேச்சை கேட்டுட்டு இந்த வீட்டில் இருந்தா என்னால் அவமானப்பட முடியாது. பாக்கியா நான் கிளம்புறேன் பாக்கியான்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும் நில்லுங்க கோபி, என்ன தனியாக போறீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே கோபியும் என்ன பாக்கியா சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை கோபி, நீங்கள் தனியாக இருக்கக்கூடாதுன்னு தானே மறுபடியும் உங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செய்யலான்னு உங்கள் அம்மா முடிவெடுத்தாங்க. உங்கள் அம்மாவால் எனக்கு நிறைய பிரச்சனை வரும் போல. பேசாமல் நீங்கள் தனியாக இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்ட உங்கள் அம்மாவையும் கூட கூட்டிகிட்டு போங்க கோபி. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது, இனி என் சந்தோஷத்துக்கும் நல்லது. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உங்கள் அம்மாவையும் கூட்டிட்டு வெளியில் கிளம்புங்க கோபி. இல்லைனா உங்கள் ரெண்டு பேரையும் நானே வெளியில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். இன்னொரு தடவை கோபியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட வந்து பேசுனீங்க அத்தை, அப்புறம் நான் இத்தனை நாள் உங்களுக்கு உங்களை அம்மாவாக கவனிச்சுக்கிட்டேன், மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன். அதெல்லாம் இனி என்கிட்ட கிடைக்கவே கிடைக்காது. கிளம்புங்க அத்தை, உங்கள் பையன் கூடயே கிளம்புங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, உங்கள் பையனை நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த வீட்டில் இருந்து உங்களால் எனக்கு பிரச்சனை வரக்கூடாது. கிளம்புங்க, ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு ஈஸ்வரிக்கிட்டையும் கோபிக்கிட்டையும் ரொம்ப தெளிவாக தன்னுடைய முடிவை ரொம்ப கோபமாக சொல்லிடுறாங்க பாக்கியா. இதை எதிர்பார்க்காத செழியனும் ஈஸ்வரியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. கண் கலங்கிக்கிட்டே கோபி கூட வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு தயாராகிறாங்க ஈஸ்வரி. இங்கே பதில் பேசாமல் எழிலும் செழியனும் அமைதியாக நிற்கிறாங்க. பாக்கியா தன்னுடைய வாழ்க்கைக்காக ஈஸ்வரியவும் கோபியவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது ரொம்ப சரி அப்படின்னு தன்னுடைய அம்மா பாக்கியாவுக்கு எழில் சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த பாக்கியா நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்காம இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கோபி கூட என்னையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாளே அப்படின்னு ஈஸ்வரி அவமானப்பட்டு பாக்கியா பேசின பேச்சால தலை குனிஞ்சுக்கிட்டே கோபியவும் கூட்டிட்டு பாக்கியா வீட்டுல இருந்து வெளியில போயிடுறாங்க. ஒரு வழியா என் அத்தையால வந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னு நிம்மதியா இருக்கிறாங்க பாக்கியா.